குமாரின் த்ரீவில் முன்னோக்கிச் சென்று கொண்டிருந்தது. மந்தமான லைட் ஒளியில் பாதையை தேடி சீக்கிரமே வீட்டை அடையும் அவசரத்திலாகும். எனினும் எங்கிருந்தோ வந்த பனி குறுக்கிட்டிருந்தது. நள்ளிரவு பனிரெண்டு எட்டியிருந்ததால் குமாருக்கு வெறிச்சோடிய தனிமையுணர்வு தோன்றியது. அடுத்த வளைவில் அத்தனிமை இல்லாது போகுமென குமார் அறிந்திருக்கவில்லை.
எங்க போகணும்?
தொடாவ சந்திக்கு.
ஐயோ ஏலதம்மா, வேறொண்டு பாருங்க.
ஐயோ, அது பொய்க்கத மகன். இளந்தாரியாகி இதுக்கெல்லாம் பயப்படலாமா?
சரி ஏறுங்களே.
கொஞ்ச நாளா துடாவ சந்தையில வினோதமான விடயங்கள் நடப்பதாக குமாரின் காதுக்கு எட்டியிருந்தது. அந்த கதைகளை நம்பாமல் இருந்தாலும் இன்றைக்கு பயணத்தை ஆரம்பிச்ச நேரத்திலிருந்து தோணும் தனிமையான உணர்வு குமாருக்கு பயத்தை கொடுத்துச்சு. அந்த பயத்தோடையே துடாவ மலையேற அக்சலேட்டரை மிதிச்சது மட்டும்தான்.
மகன், அந்தா முன்னுக்கு இருக்கிற ஏடிஎம் கிட்ட கொஞ்சம் நிறுத்துங்களேன்.
அதிக நேரம் செல்லும் முன் தான் குடாவையை கடந்து செல்வதை குமார் உணர்ந்து கொள்கிறான். அத்துடன்
ஐயோ கடவுளே,
ஏன்?
இது இது இந்த ஏடிஎம் கார்டு இல்ல, வேற ஒண்ணு.
என்னது?
நான் ஏடிஎம்ல கார்டு போட்டதுக்கு அது வேலை செய்யல. பிறகு நான் அதுல இன்னொரு ஏடிஎம்ல இருந்த ஒருத்தருக்கு சொன்னேன், இது வேலை செய்யலன்னு.
அதுக்கப்புறம்?
அதுக்கப்புறம் தாங்க நான் பாக்குறேன்னு சொல்லி வாங்கி காசும் எடுத்து கொடுத்தாரு, கார்டையும் திருப்பி கொடுத்தாரு. இப்ப எனக்கு மெசேஜ் ஒண்ணு வந்துச்சு, கார்டுல இருந்து நாற்பதாயிரம் ரூபாய் எடுத்திருக்குன்னு. இது என்னோட கார்டு இல்ல.
அப்படின்னா அந்த ஆள் காடை மாத்திருப்பாரு. சரியான கார்டு இருக்கும் அந்த ஆளுகிட்ட. ரகசிய இலக்கத்தையும் பார்த்திருக்கலாம்.
உங்கள் வங்கிக் கார்டு அல்லது பின் இலக்கத்தை இன்னும் ஒரு நபருக்கு வழங்குவதை தவிர்க்கவும். அறிந்து கொள்ளுங்கள், நிதி மோசடிகளுக்காக படாதீர்கள்.